சிவாஜியின் படைகள் ஒரு முறை ஒரு பிராந்தியத்தை கைப்பற்ற நடைபெற்ற போரில் அதை ஆண்டு வந்த சுல்தான் ஒருவனை தோற்கடித்தனர். அப்போதெல்லாம் யுத்தத்தில் வெற்றி பெற்றால் சம்பந்தப்பட்ட பட்டத்து இளவரசிகளையும் ராணிகளையும் கவர்ந்து சென்று விடுவார்கள். வெற்றி பெறும் மன்னனோ சுல்தானோ விரும்பினால் அவளை அவனுக்கு விருந்தாக்கி விடுவார்கள். இங்கே போரில் தோல்வி கண்ட சுல்தானின் மனைவி ஒரு பேரழகியாவாள். அவளது அழகு அந்த பிராந்தியத்திலேயே மிகவும் பிரபலம். எனவே சிவாஜியின் படைத்தளபதி மற்றும் வீரர்கள் தம் மன்னனின் மனமும் உடலும் குளிரட்டும் என்று எண்ணி அவளை சிறைபிடித்து கடுங்காவலுக்கிடையே பல்லக்கில் ஏற்றி கொண்டு வந்து அவள் தப்பிக்க முடியாதபடி சிவாஜியின் அந்தப்புரத்திற்கு வெளியே விட்டுவிடுகின்றனர். அன்று இரவு தூங்கச் செல்லும் சத்ரபதி சிவாஜி தனது அறைக்கு வெளியே பல்லக்கு இருப்பதை பார்த்து பல்லக்கில் இருப்பது யார் என்று தனது தளபதியிடம் கேட்க, மன்னா, இவள் சுல்தானின் மனைவி, பார்ப்போற்றும் பேரழகி. இவள் அழகை கண்டு மயங்காதவர்களே இந்த பிரதேசத்தில் இருக்க முடியாது. எனவே இன்றிரவு இவளை உங்களுக்கு விருந்தாக்கலாம் என்று எண்ணியே இங்கே கொண்டு வந்தோம் என்று கூறுகிறான். சிவாஜி நேரே பல்லக்கு அருகில் செல்கிறார். பல்லக்கின் திரைச்சீலையை விலக்கி பார்க்கிறார். ஏற்கனவே அச்சத்தில் இருந்த சுல்தானின் மனைவி மருண்ட விழிகளோடு சிவாஜியை பார்க்கிறாள். சிவாஜியோ, அம்மா, நீங்கள் உண்மையிலேயே மிகவும் அழகுதான். உங்கள் வயிற்றில் ஒருவேளை நான் பிறந்திருந்தால் நானும் அழகாக இருந்திருப்பேன் என்று கூறுகிறார். சிவாஜி கூறியதை கேட்டு தளபதி முதல் படை வீரர்கள் வரை அனைவரும் வெட்கி தலைகுனிந்தனர். சுல்தானின் மனைவி அந்த வீரமகனை கையெடுத்து வணங்குகிறாள். தனது தளபதியை சினந்து கொண்ட சிவாஜி, பெண்கள் நம் நாட்டில் தெய்வமாக போற்றப்பட வேண்டியவர்கள் அல்லவா? இப்படி ஒரு காரியத்தை செய்ய எப்படி துணிந்தீர்கள்? பொன்னாசை மண்ணாசையை விட கொடியது இந்த பெண்ணாசை. மாபெரும் சாம்ராஜ்யங்களையே இது தரைமட்டமாக்கியிருக்கிறது. இனியும் இப்படி ஒரு இழிவான செயலை கனவிலும் செய்ய துணியாதீர்கள். முதல் வேலையாக இவர்களை பாதுகாப்பாக கொண்டு போய் இவர் விரும்பும் இடத்தில் விட்டுவிட்டு வாருங்கள் என்று கட்டளையிடுகிறார் சிவாஜி. இந்த உலகில் உள்ள மக்கள் பெரும்பாலானோர் மூன்றே வகைகளில் அடங்கிவிடுவர். முதலாவதாக கெட்டவர்கள், இரண்டாவதாக சந்தர்ப்பம் கிடைக்காத நல்லவர்கள், மூன்றாவதாக எந்த சூழ்நிலையிலும் குணம் மாறாது நல்லவர்களாக இருப்பவர்கள். இந்த மூன்றாவது வகையைச் சேர்ந்தவர்கள் மிக மிக அரிதானவர்கள். நாம் என்றும் எந்த சூழ்நிலையிலும் எந்த சந்தர்ப்பத்திலும் நல்லவர்களாக மட்டுமே இருப்போம்.